என்னுடைய அன்பு சகோதரர் அவங்க எப்படியாவது சத்தியத்தை சொல்லித்தாங்க அப்படின்னு கேட்டாங்க இந்த மருத்துவ நிலை என்ன பிரதர் வேதத்திலிருந்து எனக்கு கற்றுக்கொள்ளணும் இன்று அநேக பேர் ஒவ்வொரு கருத்தை என்ன செய்றாங்கன்னா அவங்க சொல்றாங்க ஆனா உண்மையிலேயே மருத்துவ நிலை என்ன என்பது குறித்து எங்களுக்கு சொல்லித்தாங்க என்று சொல்லி கேட்டாங்க நான் இதை ரொம்ப ஆழமா போய் படிக்க போறோம் அதனால ஒரே நாளெல்லாம் முடிக்க போறது இல்லை சரிங்களா இதை நம்ம படிக்கிறதுக்கு ரெண்டு மாசம் கூட ஆகலாம் ஒன் பை ஒன்னா ஒன் பை ஒன்னா உங்களுக்கு நான் சொல்லி தரேன் ஒருவேளை புரியாததெல்லாம் அடுத்த வகுப்புல புரியும் அடுத்த வகுப்புல அடுத்த கிளாஸ்ல புரியாததெல்லாம் அதுக்கு அடுத்த கிளாஸ்ல புரியும் ஆனா ஒரு ஒவ்வொரு வகுப்புலயும் ஒவ்வொரு வேத பாட வகுப்புலயும் ஒவ்வொரு பைபிள் ஸ்டடி கிளாஸ்லயும் கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா நம்ம என்ன செய்ய போறோம் நம்ம படிக்க போறோம் சரிங்களா இதை நம்ம படிக்கும்போது உங்களுக்கு சந்தேகம் இருக்கும்போது நீங்கள் குரூப்பில் அந்த கேள்விகளை நீங்கள் என்ன செய்யுங்க பதிவு செய்யுங்க தயவு செய்து இந்த சத்தியத்தை உங்களுக்கு தெரிஞ்சவங்களிடத்துக்கு நீங்கள் என்ன செய்யுங்க சொல்லிக் கொடுங்க சரிங்களா நம்ம எப்படி தேவனுடைய அன்பை நம்ம பைபிள்ல இருந்து படித்தோமோ அதே போலதான் இந்த சத்தியத்தையும் நம்ம எங்கிறது படிக்க போகிறோம் பைபிள்ல இருந்து எளிமையாக ஒன்று ஒன்றா நம்ம என்ன செய்ய போறோம் நம்ம படிக்க போகிறோம் சரிங்களா சரி இன்றைக்கு நம்ம எதை குறித்து படிக்க போறோம் அப்படின்னா சாத்தானா சாமுவேலா சேதர் சாமுதேல் சாத்தானா சாமுவேலா இதுதான் நம்முடைய தலைப்பு சரிங்களா நம்ம எந்த அதிகாரத்தை நம்ம தியானிக்க போறோம் என்று சொன்னா ஒன்னு சாமுவேல் இருபத்தி எட்டாம் அதிகாரத்தை நம்ம கொஞ்சம் நம்ம தியானிக்க போறோம் ஒன்னு சாமுவேல் இருபத்தி எட்டாம் அதிகாரத்தை நம்ம கொஞ்சம் தியானிக்க போறோம் பேருக்கு ஒரு சந்தேகம் இருக்குது சரி இந்த அதிகாரத்தில் என்ன இருக்குது நான் இந்த சம்பவம் எல்லாருக்கும் தெரியும் நினைக்கிறேன் அதனால நான் சுருக்கமா சொல்றேன் சரிங்களா இஸ்ரேவேலுடைய ராஜாவா யார் இருக்கிறாங்க அப்படின்னா சவுல் இருக்கிறாங்க இப்ப இந்த இஸ்ரேவேல் நாட்டோட சண்டை போடுறதுக்கு வர்றாங்க உடனே சவுல் ரொம்ப பயப்படுறாரு இஸ்ரேல் மக்களும் என்ன செய்றாங்கன்னா ரொம்ப பயப்படுறாங்க என்ன செய்வதுன்னு தெரியல அப்ப சவுல் வந்து கத்தர் இடத்துல விசாரிக்கும்படி அவர் வந்து போறார் ஆனா ஆண்டவரத்து எந்த பதிலும் வரல உடனே சவுல் தன்னுடைய ஊழியக்காரங்க தன்னுடைய வேலைக்காரங்க அவங்கள அழைச்சிட்டு யாராவது அஞ்சனம் பார்க்கக்கூடிய யாராவது ஸ்திரீ இருக்கிறாங்களா குறி சொல்லக்கூடிய யாராவது ஸ்திரீ இருக்காங்களா அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க உடனே அவங்களுடைய ஊழியக்காரர் என்ன சொல்றாங்க அப்படின்னா எந்த ஒரு ஏழாவது வசனம் படிச்சு பாத்தீங்கன்னா ஒன்று சாங்க இருபத்தி எட்டுல ஏழுல எந்த ஊர்ல ஒரு ஊர் இருக்குது அந்த ஊர்ல பாத்திர ஸ்திரீ ஒருத்தங்க என்ன செய்றாங்க இருக்கிறாங்கன்னு சொல்லி அவங்க வேலைக்காரங்க சொல்றாங்க உடனே சவுல் வந்து வேஷம் மாறி ஒரு வேற ஒரு வேஷம் தனிச்சிட்டு எங்க போறாரு அவனுடைய ஊழியக்காரங்க ரெண்டு பேரு இவங்க எல்லாரும் சேர்ந்து எங்க போறாங்க அப்படின்னா இந்த ஸ்திரீயை பாக்குறதுக்கு அஞ்சனம் புலிசருடைய ஸ்திரியை பாக்குறதுக்கு போறாங்க எதுக்கு போறாங்க இந்த மினிசலோட யுத்தம் பண்ணுவதில் நம்ம ஜெயிப்போமா தோப்போமா என்ன நடக்க போகுது அப்படின்னு கேக்குறதுக்காக அங்க போறாங்க சரிங்களா அப்ப அந்த ஸ்திரீட்ட போறாங்க அந்த ஸ்திரீ ஒரு காரியம் சொல்றாங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா என்ன தேடி ஏன் வந்தீங்க ஏன்னா ராஜான்னு ஒரு ராஜா என்ன செஞ்சாரு தெரியுமா இந்த அஞ்சனை கொன்னுட்டாரு அவருக்கு தெரிஞ்சிச்சுன்னா எனக்கு ஆபத்தாயிரம் இந்த ஸ்திரிக்கு யாருன்னு தெரியல வந்தது ராஜான்னு தெரியல ஏன்னா ராஜா வேஷம் போட்டு போயிருக்கிறாரு அதனால இந்த ஸ்திரீக்கு இந்த பெண் இந்த அஞ்சனை பாக்குற ஸ்திரீக்கு தெரியல உடனே அந்த ஸ்திரீ கேக்குறாங்க நான் யார வர பண்ணணும் குறி சொல்றவங்க வந்து யார்கிட்ட குறிக்க வைப்பாங்கன்னா செத்தவங்கள்ட்ட குறிக்கா நம்ம ஒரு வசனத்தை வாச காமிக்கிறவங்களுக்கு அப்புறம் சரிங்களா செத்தவங்கள்கிட்ட குறிக்க கேட்பாங்க அப்ப அந்த அந்த குறி சொல்றவங்க கேக்குறாங்க அந்த ஸ்திரீ நான் யாரை எழுப்பி வர பண்ணணும் அப்படின்னா செத்தவங்கள்ட்ட இருந்து யார எழுப்பி வர பண்ணணும் அப்படின்னு உடனே சவுல்ராஜா என்ன சொல்றாரு சாமு வேலை எழுப்பி வர பண்ணணும் அப்படின்னு உடனே அந்த ஸ்திரீ வந்து அந்த வசனம் என்ன சொல்லுது அப்படின்னா வசனத்தின்படி பார்த்தோம் அப்படின்னா பன்னிரெண்டாம் வசனத்துல இருந்து சாமுவேலை வேலை அந்த ஸ்திரீ அந்த ஸ்திரீ சாமு வேலை கண்ட மாத்துறது சத்தமாய் கூப்பிட்டாங்க சரிங்களா சாமு வேலை அந்த ஸ்திரீ வந்து பார்த்தாங்க பார்த்த உடனே அந்த ஸ்திரீக்கும் வந்து தெரிஞ்சு போச்சு என்ன தெரிஞ்சு போச்சு அப்படின்னா வந்தது சவுல் வந்ததே யார் தான் ராஜா தான் யார் சொன்னது சாமுவேளுங்க அந்த ஸ்ரீ சொன்னால அந்த சாமுவேலு அந்த ஸ்ரீகிட்ட சொன்னாங்க வந்திருக்கிறது யார் முதல்ல வந்திருக்கிறது யாருன்னா அது ராஜா அப்படி உடனே ஸ்திரீ பயப்படுறாங்க என்ன நீங்க ராஜா நீங்க என்ன தேடி வந்திருக்கீங்க உடனே அவர் சொல்றாரு நீ பயப்படாத உன் ஜீவனுக்கு ஒண்ணுமே ஆகாது நான் நீ யார பாக்க உடனே அவரு உடனே அந்த ஸ்திரீ சொல்றாங்க தேவர்கள் வந்து என்ன செய்றாங்க பூமியில இருந்து எழுப்பி வர்றாங்க ஒரு வயதான மனுஷன் என்ன செய்யறாரு நான் பாக்குறேன் உடனே சவுல் சொல்றாரு அது தான் அப்படின்னு சொல்லி சவுல் என்ன செய்றாரு அண்டர்ஸ்டாண்ட் பண்றாரு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டு சாமுதல்கிட்ட கேக்குறாரு இந்த மாதிரி யுத்தம் நடக்குது எனக்கு ரொம்ப பயமா இருக்கு ஆண்டவரும் எனக்கு உத்தரவு கொடுக்கல நான் வந்து இந்த யுத்தத்துக்கு போய் ஜெயிப்பானா இல்லையா அப்படின்னு அப்படின்னு சொல்லப்படுதுல சாமுவேல் சொல்றாரு உனக்கு தான் ஆண்டவர் உத்தரவு கொடுக்கல நீ எதுக்கு என்ன கிடைச்சிட்டு வந்த உன்னை ஆண்டவர் கைவிட்டுட்டாரு நீ நிச்சயமா அந்த யுத்தத்துல நீ என்ன செய்வ நீ தோற்கடிக்கப்படுவ உன்னுடைய ராஜ்யம் யாருக்கு போகும் தாவினுக்கு கொடுக்கப்படும் அப்படின்னே சொல்லப்படுது பத்தொன்பதாம் வசனத்துல கத்தர் உன்னுடைய ஜனமாயி இஸ்ரவேலையும் பெலி ஒப்பு கொடுப்பார் அப்படின்னு யார் சொல்லிடுறா அந்த சாமுவேல் எழுந்து வந்தாங்களா அந்த சாமுவேல் வந்து சொல்றாரு உடனே சவுளுக்கு ரொம்ப பயமா ஆயிருக்கு ஐயோ ஒரு துர்ச்செய்தியா இருக்குது இப்ப நம்ம எல்லாரும் செத்து போயிடுவோமா அப்ப என்னுடைய இஸ்ரவேலுகள் அனைத்திலும் செத்து போயிருவாங்களா அப்படின்னு ரொம்ப பயமா இருக்குது யுத்தத்துல நம்ம தோற்றுருவோமா அப்படின்னு ரொம்ப பயப்படுறாரு ரொம்ப பலவீனமா இருறாரு அந்த சமயத்துல அந்த ஸ்திரீ வந்து அவங்கள்ட்ட இருந்த ஒரு ஒரு அவங்க வீட்டுல ஒரு கன்று இருக்குது அந்த கன்றுக்குட்டிய அடிச்சு தாங்க சவுளுக்கு கொடுக்குறாங்க கொஞ்சம் பலவீனமா இருந்த சவுளு கொஞ்சம் பலப்படுறாரு திருப்பி அவங்க அந்த ராத்திரியில புறப்பட்டு போயிடுறாங்க இதுதான் சம்பவம் சம்பவம் புரிஞ்சுங்களா சுருக்கமா இந்த கதை புரிஞ்சுதா இந்த சம்பவத்தை படிச்ச அனைவரு பேர் என்ன சொல்றாங்க அப்படின்னா இந்த அஞ்சனம் ஸ்திரீ வந்து எழுப்புனா பாத்தீங்களா அதை எழுப்புனது யார் அப்படின்னா செத்து உண்மையான சாமுவேல் தான் அப்படின்னு சொல்லி ஒரு சில பேர் நம்புறாங்க அதனால என்ன நம்புறாங்க அப்படின்னா யாராவது ஒரு மனுஷன் செத்து போயிட்டா அந்த செத்து போன மனுஷன் இன்னும் உலகத்தோட பேச முடியும் புரிஞ்சு முடியுதுங்களா அந்த மனுஷனை எழுப்பி வர பண்ணி அந்த மனுஷன் உயிரோடு இருக்கிற மனுஷன் கூட என்ன செய்யலாம் பேசலாம் செத்தவங்க உயிரோடு இருக்கிற மனுஷன் கூட என்ன செய்யலாம் பேசலாம் செத்தவங்களுக்கு அழிவே கிடையாது ஏதோ ஒரு ரூபத்துல ஆவியோ ஆத்மாவோ வந்து என்ன செய்வாங்க அவங்க பேசுவாங்க அப்படின்னு ஒரு சில பேர் நம்புறாங்க அது அதனால அவங்க என்ன சொல்றாங்கன்னா இங்க எழுப்பி வந்தது யார் அப்படின்னா சாம்பவேல் தான் உண்மையிலே செத்தத்துக்கு தெரிச்சு சாமுவேல் தான் என்ன செஞ்சாரு எலும்பி வந்தாரு அப்படின்னு நம்புறாங்க இன்னொரு புரிதல் என்ன சொல்றாங்க அப்படின்னா இவர் தான் சாம்புவேர்னு எப்படி நம்புறாங்க அப்படின்னா அந்த எலும்பி வந்தார்ல அந்த சாமுவேல் என்ன சொன்னாரு என்ன சொன்னாரு பத்தொன்பது வசனத்துல கற்பர் உன்னுடைய ஜனமாய இஸ்ரேவேலரையும் பெலிஸ்தர் கையில் ஒப்பு கொடுப்பா அப்ப சொன்னபடி ஆயிடுச்சா இல்லையா நீங்க அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இத்தனை நடக்கும் பெலிஸ்தருக்கும் இஸ்ரேலுக்கும் இத்தனை நடக்கும் அந்த இத்திரை யார் கேச்சிருவா வெளிச்சிருவாங்க அப்ப நிறைவேறிச்சு அதனால இது யாரு தான் நிச்சயமா சாமவேல் தான் அப்படின்னு ஒரு சில பேர் நினைக்கிறாங்க சரிங்களா நீங்க என்ன நினைக்கிறீங்க ஒருவேளை பார்ட்டிசிபென்ட்ஸா நீங்க இருக்கிறீங்க அப்படின்னா ஷேர்ட் பாக்ஸ்ல நீங்க பதிவு செய்யுங்க நீங்க என்ன நினைக்கிறீங்க அது வேலா அது சரிங்களா சும்மா போஸ்ட்னால கூட எனக்கு போடுங்க எல்லாத்துக்கும் வேண்டாம் நீங்க போஸ்ட்னால கூட நீங்க பதிவு செய்யலாம் அது சாத்தானா அது தான் இன்றைக்கு நம்ம கண்டுபிடிக்க போறோம் எத்தனை பாயிண்ட் பதினோரு பாயிண்ட் படிக்க போறோம் அது சாம கிடையாது அது சாத்தாண்டாம் அப்படின்னு சொல்லி ஒரு லெவன் பாயிண்ட்ஸ் பைபிள்ல இருந்து நம்ம என்ன செய்ய நம்ம படிக்க போறோம் அதை படிச்சுட்டு சில ஆவிக்குரிய பாடம் நம்ம லைஃபுக்கு தேவையான ஒரு முக்கியமான பாடத்தை தான் வீட்டு இருந்து நம்ம என்ன செய்ய நம்ம கத்துக்க போறோம் புரிஞ்சுக்க முடியுங்களா கதை புரிஞ்சுச்சா ஒன்னு சாமுவேல் இருபத்தி எட்டாம் பதிவம் இப்படிதான் நம்ம ஒரு ஒரு சம்பவத்தை எடுத்து நம்ம ஒவ்வொரு வாரமும் ஆராயப்போம் ஆசர் ஐசியமான் அந்த கதையை வச்சுட்டு இன்னைக்கு ஒரு சில பேர் நம்புறாங்க ஆனா பைபிள் என்ன சொல் வாழ்வில் என்ன சொல்றான்னு முக்கியம் கிடையாது அப்படிதானே வேதாகமோ என்ன சொல்லுது ஏசுவானவர் ஆவியிலே போய் காவல் காவலில் இருந்த ஆவிகளுக்கு பிரசங்கம் பண்ணினார் அப்படின்னு ஒரு வசனம் இருக்கு ஒண்ணு பேருல அது வயதுக்கு என்ன சொல்றாங்க அப்படின்னா ஆவியார் போய் ஆவியார் சில பேர் இருந்தாங்க அவங்களுக்கு போய் பிரசங்கம் பண்ணார் ஆனா அந்த வசனம் உங்க என்ன சொல்லுது என்று சொல்லி வசனத்திலிருந்து நம்ம என்ன செய்ய போறோம் படிக்க போறோம் நானு சொந்த கருத்தை சொல்ல விரும்பல சரிங்களா சப்போ எத்தனை படிக்க போறேன் சேனே லெவன் பாயிண்ட்ஸ் ஒன்று ரெண்டு பாயிண்ட் கொடுத்தா கொஞ்சம் அந்த ஆதாரம் என்ன குறைவா இருக்கு அப்படின்னு சொல்லுவீங்க அதனாலதான் லெவன் பாயிண்ட்ஸ் தென் பண்ணிக்கலாம் நான் என்னைக்கும் யாரையுமே கட்டாயப்படுத்துறது இல்லை சத்தியத்தை விதைச்சிருவேன் நீங்க ஏற்றுக்க சரிங்களா அது ஆண்டவருக்கும் தெரியும் சரிங்களா சரி அப்ப அந்த சத்தியத்தை சரியா நம்ம புரிஞ்சுக்கிறோமா இல்லையான்னு நம்ம ஜெபத்தை நம்ம படிக்கலாம் ஜோம் பண்ணலாமா ஒரு சிறு ஜோ பண்ணிட்டு அந்த பதினோரு பாயிண்ட ஜெபத்த கொஞ்சம் வேகமா நம்ம கதை எல்லாருக்கும் தெரியல அதனால வேகமாவே போயிடலாம் ஆ லெவன் பாயிண்ட்ஸ் படிக்க போறோம் என்ன கண்டிப்பாக சாம வேளா சாத்தான்தான் ஆனா அது சாத்தான்தான் என்பதற்குரிய லெவன் பாயிண்ட்ஸ் படிக்கப்போம் எங்கள் அன்புள்ள தகப்பனே இந்த ராத்திரி இல்லாப்பா என்னுடைய அறிவினாலையும் ஞானத்தினாலையும் யாரையுமே புரிய வைக்க முடியாதுவா நானே மிகவும் பிரலவினமானவன் என் தகப்பன் நீங்க தான் எங்க ஒவ்வொருடைய சிந்தை உங்களுக்கு தெரியும் யாருடைய மனசு எங்கெங்கெல்லாம் இருக்கு உங்களுக்கு தெரியும்பா நீங்க எங்களுக்கு புரிய வைங்க அந்த ஒரு நானும் உங்க சத்தத்தை கேட்பதற்கு உதவி செய்யுங்க எங்களை முற்றிலும் நீங்க தாழ்த்துங்கப்பா இந்த சத்தியத்தை நாங்கள் சரியா புரிஞ்சுக்கணும் யாருமே கடைசி காலத்தில் சாத்தாண்டை மாற்றிடக்கூடாது கூடாது ஆண்டவரே ரொம்ப ஆவியானவரால் இந்த சத்தியங்களை அறிந்து கொள்ள கத்தை உதவி செய்ய வேண்டுமாய் ஏசின் வழியாக சந்திக்கிறோம் நகர்த்திட்டாங்க சரி நம்ம எந்த சீரியஸ் ஆரம்பிச்சிருக்கிறோம் ஒரு புது ஸ்டடி ஆரம்பிச்சிருக்கிறோம் மரித்தோர் எங்கே மரித்தோரின் நிலை என்ன வேற ஆஃப் மரித்தோர் எங்கே மரித்தோர் நிலை என்ன அதுல பஸ்ட் அதுல என்னைக்கிறோம் பஸ்ட் பார்ட் பார்ட் நம்பர் ஒன் சரிங்களா அதுல சாத்தானா சாமி வேணாம் சரி எத்தனை பாயிண்ட் சொன்னேன் பதினோரு பாயிண்ட் லெஸ் போட்டு தான் பஸ்ட் பாயிண்ட் இப்ப நம்ம என்ன படிக்க போறோம் பஸ்ட் பாயிண்ட் நம்ம என்ன செய்ய போறோம் நம்ம தியானிக்க போறோம் ஒண்ணு சாமி பேர் இருபத்தி எட்டாம் அதிகாரத்துல மூணாவது வசனம் பார்க்கலாம் மூணாவது வசனத்துல முதல் லைன் மட்டும் வாசிங்க ஒன்னு சாமி இருபத்தி எட்டாம் மூணாவது வசனத்துல சரி அவ்வளவுதான் சாமுவே இதற்கு முன்னமே மரித்து போனா சரிங்களா மரிச்சு போயிட்டா சாமுவே மரிச்சு போயிட்டார் இன்னொரு வசனம் இருபத்தி ஐந்தாம் அதிகாரம் என்ன சொல்லுது மரணம் அடைஞ்சா எல்லாரும் எடுத்துக்கிட்டீங்களா ஒன்னு சாமு இருபத்தி எட்டாம் அதிகாரம் மூணாவது வசனம் ஒன்னு சாமியா இருபத்தி ஐந்தாம் அதிகாரம் பொது வசனம் ரெண்டு வசனங்களையும் இருபத்தி எட்டு மூணுல சாமுவே இதற்கு முன்னமே எதற்கு முன்னமே மறிச்சு போனாரு அதாவது சவுல் வந்து குறி கேட்கறதுக்கு போனார்ல அதுக்கு முன்னாடியே சாமுவே என்ன செஞ்சிட்டாரு மறிச்சு போயிட்டாரு சரிங்களா அதை நீங்க மனசுல வச்சுக்கணும் இப்ப ஒரு செத்த மனுஷங்க முதலாவது உயிரோடு இருக்கக்கூடிய நபர்கள்ட்ட பேச முடியுமா அத முதலாவது பாக்கணும் அப்படித்தானே ஒரு செத்த மனுஷங்க உயிரோடு இருக்க உயிரோடு இருக்கக்கூடிய பிள்ளைகள பேச முடியுமா செத்த இந்த பூமிக்கும் உயிரோடு இருக்கிற நபர்களுக்கு சமத்த ஏதாவது இருக்குதா அப்படின்னு ஒரு சில வசனத்தை வாசிச்சோம்னா கிளியர் ஆயிடும் அதாவது சாமியில் ஏற்கனவே மறிச்சுட்டாங்க மரித்த நபர்களுக்கும் உயிரோடு இருக்கிற நபர்களை நபர்களுக்கும் ஏதாவது பங்கு இருக்குதா மரித்த நபர்கள் உயிரோடு இருக்கிற நபர்கள்ட்ட பேச முடியுமா அப்படின்னு நம்ம என்ன செய்ய முடியும் நம்ம சில வசனங்களை வாசிக்கலாம் எக்லிசியா பிரசங்கி ஒன்பதாம் அதிகாரம் பிரசங்கி ஒன்பதாம் அதிகாரம் ஆறாவது வசந்த படிக்கல பிரசை ஒவ்வொரு மாதிரி தான் ஆறார் மாசம் அஞ்சு ஆறு படிக்கலாம் அஞ்சு ஆறு ஆஹ் பஞ்சரி சரி உயிரோடு இருக்கிறவர்கள் தாங்க மொழித்துறை அறிவார்த்தை மறித்தவர்கள் ஒன்றும் அறியாதல் ஆஹ் சொல்லி அவர்களுக்கு ஒரு பலனும் இல்லை அவர்கள் பேர் முதலால் வரல பட்டு இருக்கிறது சரிங்களா ஆ ஆர்ஆர் பஸ்ஸில் அவர்கள் சிநேகமும் அவர்கள் பகையும் அவர்கள் பொறாமையும் எல்லாம் ஒழிஞ்சு போயிட்டு சூரியனுக்கு கீழே செய்யப்படுகிறது ஒன்றிலும் அவர்களுக்கு இனி என்றைக்கும் பங்கில்லை அந்த பசத்தில் பாத்தீங்களா பிரசங்கி எக்லீசியா சிக்ஸ் ஷப்டர் நைட் ஒரு அண்ட் சிக்ஸ் சரிங்களா பிரசங்கி சாப்டர் அஞ்சாவது வசனம் ஆறாவது என்ன சொல்லுது மறைத்தவர்கள் ஒன்றும் அறியார்கள் இனி அவர்களுக்கு ஒரு பலனுமே இல்லை எது மறக்கப்பட்டிருக்கான் அவர்கள் பேர் முதலால் மறக்கப்பட்டிருக்கு ஆறாவது பாருங்க அவர்கள் ஸ்னேகமும் அவர்கள் பகையும் அவர்கள் கொறாமையும் எல்லாம் ஒளிந்து போய்த்து சூரியனுக்கு கீழே செய்யப்படுகிறது ஒன்றிலும் இந்த வசனம் பாருங்க சூரியனுக்கு கீழே செய்யப்படுகிறது ஒன்றிலும் அவர்களுக்கு இனி இனி என்றைக்கும் பங்கு வந்துருச்சா வசனம் அப்படி எப்படி செத்து போன சாமியில் வந்து பேசிக்க முடியும் பங்கே கிடையாது சூரியனுக்கு கீழே அவங்க என்ன செய்ய முடியாது அவங்களுக்கு பங்கு கிடையாது சரிங்களா அதுவும் அஞ்சாவது வசனம்ல மறித்தவர்கள் ஒன்றும் மறியார்கள் அப்ப எப்படி அவருக்கு தெரியும் இந்த இஸ்லாமிய பலிசு பலிசன தோப்பாங்கன்னு எப்படி அவருக்கு தெரியும் மறித்தவர்கள் ஒன்றும் மறியார்கள் அது மாத்திரம் அவர்கள் பேர் முதலால் மறக்கப்பட்டிருக்கு சரிங்களா இன்னும் ரெண்டு மூணு வருஷம் வாசிப்போம் இப்ப மறிச்சவங்க ஆண்டவரை துதிக்க முடியுமா ஆண்டவருக்கு நன்றி சொல்ல முடியுமா இப்ப துதிக்கணும் அப்படின்னா நன்றி சொல்லணும் அப்படின்னா ஒரு கம்யூனிகேஷன் வேணும் அப்படின்னா அவங்க தன் வாயினால அவங்க பேசணும் வசனம் பாருங்களேன் சங்கீதம் ஆறாவது சங்கீதம் சங்கீதம் ஆறாவது சங்கீதம் ஐந்தாவது வசனம் பாருங்களேன் ஐந்தாவது வசனம் பாருங்க சங்கீதம் ஆறு ஐந்தாவது வசனம் மரணத்தில் உண்மை நினைவு கூறுவது இல்லை பாதாளத்தில் உண்மை துதிப்பவன் யார் சரிங்களா சங்கீதம் ஆறாவது சங்கீதத்துல ஐந்தாவது வசனம் மரணத்தில் உண்மை நினைவு கூறுவதில்லை பாதாளத்தில் உண்மை துதிப்பவன் யார் சரி ஒரு வந்திருக்கு அப்படித்தான பாதாளத்துல உண்மை துதிப்பவன் யார் அப்படின்னு ஒரு கேள்வியோடி வந்திருக்கு அவருடைய பதில தானே இருக்குது பதிலா இல்லையே அப்படி நம்ம நினைச்சோம் அப்படின்னா சங்கீதம் நூத்தி பதினைந்தாவது சங்கீதம் பதினேழாவது கஷ்டம் சாங்ஸ் ஒன் பிப்டீன் பஸ் செவன்டீன் ஒன் செவன் ஒன் ஒன் செவன் பாருங்களா ஆ மருத்துவர்களும் மௌனத்தில் இறங்குகிற அனைவரும் கர்த்தரை புரியார்கள் நேரடியாக கிடைச்சிருச்சா மறித்தவங்களும் கர்த்தரை மௌனத்தில் இறங்குற அனைவரும் கர்த்தரை என்ன செய்ய முடியாது அவங்க நாவுனால பேச முடியாது கம்யூனிகேஷன் கிடையாது சரிங்களா இப்ப ஒரு சில பேர் சொல்றாங்க செத்து போன உடனே அவங்க ஆண்டவர் திடித்துக் கொண்டே இருக்கிறாங்க பரலோகத்துல அப்படின்னு சொல்றாங்க ஆனா வசன் என்ன சொல்றது மறித்தவர்கள் மௌனத்தில் இறங்குற அனைவரும் கர்த்தரை புதியார்கள்

வானாலும் உம்மை துரியாது மரணம் உம்மை போற்றாது ஆ முடியில் இறங்குறவர்கள் உம்முடைய சத்தியத்தை ஞானிப்பதில்லை தெளிவாக இருக்கிறீங்களா இல்லையா சரி அப்ப இந்த வசனங்கள் எல்லாம் என்ன சொல்லுது அப்படின்னா செத்த மனுஷன் அவங்க கம்யூனிகேட் பண்ண முடியாது காண்டவரை துதிக்க முடியாது அவங்க தேவனை போற்ற முடியாது அவங்க சத்தியத்தை தியானிப்பது இல்லை என்ன செய்யுது சொல்லுது சரிங்களா இது வரைக்கும் புரிஞ்சுங்களா அப்ப ஃபர்ஸ்ட் பாயிண்ட்ல என்ன படிக்கிறோம் நம்ம ஃபர்ஸ்ட் பாயிண்ட்ல சாமுவேலு மறிச்சாரு மறித்தவங்க என்ன செய்ய முடியாது உயிரோடு இருக்க மறித்தவங்க முதலாவது கம்யூனிகேட் பண்ணவே முடியாது சூரியனுக்கு கீழே அவங்களுக்கு என்ன இல்லை இனி என்றைக்கும் பங்குல ம ஒன்றுமே அறியார்கள் ஒன்றுமே அறியாதுன்னு சொல்லுது அவங்க பேர் முதலாய் மறக்கப்பட்டிருக்கு அவங்க ஆண்டவரை துதிக்கவும் முடியாது ஆண்டவரை சோதரிக்கவும் முடியாது உணச்சிக்க முடியுதுங்களா அப்ப அப்படி அப்ப இந்த வசனங்கள்லாம் உண்மை அப்படின்னா கண்டிப்பா அது யார் கிடையாது செத்து போன சாமவே கிடையாது ஏன்னா செத்தம் என்ன செய்ய முடியாது பேச முடியாது அவங்க ஒன்றும் அறியாங்க சூரியன் கீழே அவங்களுக்கு என்ன இல்லை வந்து சரிங்களா பதினோரு பாயிண்டையும் படிக்க இன்னும் தெளிவாக புரியும் ஒரு ஒரு பாயிண்ட சொல்லிப்பேன் ஆ அந்த பதினோரு பாயிண்ட் படிக்கும் போது முழுசாக புரிஞ்சிடும் சரிங்களா முழுசா உங்களுக்கு புரியும் ஜபத்தோட நீங்கள் கேட்கும்படி நான் கேட்டுக்கொள்கிறேன் சரி ஒரு சில சின்ன சின்ன பாயிண்ட் இருக்குது அதை நம்ம பார்த்துக்கலாம் ஒன்னு சாமி செகண்ட் பாயிண்ட் பாயிண்ட் நம்பர் டூ பாயிண்ட் நம்பர் டூ ஒன்னு சாமியின் புஸ்தகத்தில் அதிகாரத்தில் அதிகாரத்துல அதிகாரத்துல ஒரு சம்பவம் இருக்கு சொன்னார் அப்படின்னா சமுழ்ட்ட இரண்டாவது படிங்க ஒன்னு சமயம் பதினைந்துல ரெண்டு மூனையும் படிங்க ரெண்டையும் மூனையும்

எப்ப இந்த அமிலேக்கியர் வந்து இஸ்ரே வீடுக்கு என்ன செஞ்சாங்க வழிமறித்தாங்க அதனால நீ என்ன செய் அவங்களுடைய எல்லா வந்து நீ என்ன செய் நீ அழித்து விடு அப்படின்னு சொன்னார் இப்ப சவுல் எல்லாத்தையும் அடிச்சுடுவாரா எதை அழிக்க மாட்டாரு நல்ல கொடுத்த கன்று ஆட்டுக்குட்டி எல்லாம் என்ன செஞ்சிருவாரு விட்டுருவாரு சரிங்களா அப்ப இருபத்தி இருபத்தி மூணாவது வசனத்துல

பில்லிசூனிய பாபத்திற்கும் முரட்டாட்டம் பண்ணுதல் அவபத்திக்கும் விக்கிரக ஆராதனைக்கும் சரியா இருக்கிறது நீர் கர்த்தருடைய வார்த்தையை புறக்கணித்தப்படினாலே அவர் உண்மை ராஜாவா என்பது படிக்கிறாத புறக்கணித்து தள்ளினார் என்றார் அப்போ ஆண்டவர் சொல்றாங்க எப்பா நீ எல்லாவற்றையும் நீ அழிச்சிரு ஆனால் ஏதோ அழிக்கல சில நல்ல நல்ல பொறுத்த ஆடு மாடுகளை தான் அவர் என்ன செய்யலன்னா அவர் வந்து அழிக்கல அப்ப ஆண்டவர் கேக்குறாரு எப்பா பலிகளை காட்டிலும் கீழ்படுதல் முக்கியமா இல்லையா காட்டிலும் முக்கியம் கீழ்படுதல்கள் சில பேர் ஒரு வாரம் தப்பு செஞ்சுட்டு அந்த வாரத்துல சர்ச்சைக்கு போயிட்டு சபைக்கு போயிட்டு காணிக்க உடனே என்னுடைய பாவம் எல்லாம் மன்னிக்கப்பட்டுச்சு அப்படின்னு நினைக்கிறார் ஆண்ட சொல்ற என்ன சொல்றாரு அது தேவனுக்கு பிரியமில்லாத ஒரு காரியம் இருபத்தி மூணுல சொல்றாரு ரெண்டகம் பண்ணுதல் பில்லி சுனிய பாவத்திற்கும் முரட்டாக்கம் பண்ணுதல் அவபக்திக்கும் விக்கிரக ஆராதனைக்கும் சரியா இருக்கிறது அப்படின்னு சொல்றாரு அப்ப விக்கிரக ஆராதனையே எது கோப்பிட்டு ஆண்டவர் பேசுறாரு இங்க பில்லி சுனியம் மாய வித்தைகள் இது எது கோப்பிட்டு பேசுறாரு காடுங்க பிடிவாதமா இருப்பாங்கல்ல பிடிவாதமா ரெண்டகம் ரிபலியன்ஸ் கலகம் பண்றது டிமாண்ட் சரி இது எதுக்கு சமமா விக்கிரக ஆராதனைக்கு சமம் ஒருவேளை நம்ம இன்னைக்கு விக்கிரகாரனை செய்யாம அப்படின்னா வெளிப்பிரகாரமே விக்கிரகாரனை செய்யாம இருக்கலாம் ஆனா இந்த ரெண்டகம் பண்ணுதல் நம்மகிட்ட காணப்படுதா சரிங்களா இந்த முரட்டாட்டம் பண்ணுதல் காணப்படுதா பிடிவாத குணம் காணப்படுதா அது ஆடு எது எதுக்கு சமம் சொல்றாரு விக்கிரகாரனுக்கு பிள்ளி சுனித்துக்கும் சரிங்களா அந்த பாவம் எவ்வளவு மோசமானது அப்படின்னு பாருங்க இது இந்த பாவம் யார்கிட்ட இருந்துச்சு அப்படின்னா சவுட்ட இருந்துச்சு ஆண்டவர் ஒவ்வொரு முறையும் சவுடைய தவற சொன்னா சவுல் அதுக்கு செவி கொடுக்காம மீண்டும் மீண்டும் பாவத்தை செஞ்சுட்டே வருவார் அப்ப அந்த பிடிவாதம் பாவத்திலே நிலைச்சிருக்கிறார் எப்படி பார்வோ அந்த பிடிவாதம் இருந்துச்சுல அந்த முரட்டாட்டம் அந்த ரெண்டகம் பண்ணுதல் கலகம் பண்ணுதல் அதே மாதிரி யார் இருக்குது சவுல்கிட்ட இருக்குது இப்ப என்ன நடக்குது பாருங்களேன் முப்பத்தி ஐந்தாவது முடிக்க போறோம் முப்பத்தி தேர்ட்டி பிப்து சிக்ஸ்டீன் தேர்ட்டி படிங்க சாரி பிப்டீன் பிப்டீன் தேர்ட்டி ஃபைவ் ஃபர்ஸ்ட் ஆம் ஏன் தேர்ட்டி ஃபைவ் சவுல் மரணமடைய நாள் மட்டும் சாமுவேல் அப்புறம் அவனை கண்டு பேசவில்லை சரி அதான் செகண்ட் பாயிண்ட் சின்ன பாயிண்ட் தான் என்ன பாயிண்ட் இதுக்கு அப்புறம் சாமுவேல் என்ன செய்யல சவுல்கிட்ட பேசவே இல்லை ஏன்னா பேசி பயன் இல்லை ஏன் பயன் இல்லை அப்படின்னா ஒரு மனுஷன் அந்த பிடிவாதத்துள்ள இருதயத்தை ரொம்ப கடினப்பட்டு போயிட்டான் அப்படின்னா திருப்பி திருப்பி சொன்னான் என்ன செய்ய மாட்டான் இந்த பாவன் மாதிரி இருதயத்தை கடினப்படுத்துவானே தான் தவிர என்ன செய்ய மாட்டாங்க அவங்க தன்னை தவிர ஒத்துக்க மாட்டாங்க சரிங்களா அப்ப உயிரோடு இருக்கும் போதே என்ன செய்யல சவுன் எழுதுல பேசல அப்புறம் எப்படி சத்தப்படுறது எது கஷ்டம் உயிரோடு இருக்கும்போது பேசுறது சுலபமா சத்தப்பறவை பேசுறது சுலபம் சரிங்களா உயிரோடு இருக்கிறது உயிரோடு இருக்கும்போதே சவுலு சாமுதையிலு யாரு பேசல சவுலுடைய பிடிவாத குணத்தினால முரட்டாட்டத்துனால என்ன செய்யல பேசவே இல்ல சரிங்களா அப்புறம் எப்படி செத்தப்படுத்து பேச பேசியிருப்பாரு வாய்ப்பே கிடையாது சரிங்களா செகண்ட் பாயிண்ட் அது இரண்டாவது ஒரு கருத்து சரிங்களா மூணாவது பாயிண்ட் பாயிண்ட் நம்பர் த்ரீ பாயிண்ட் நம்பர் த்ரீ மூணாவது பாயிண்ட்ல போகலாம் ஒன்னு சாங்கல் இருபத்தி எட்டாம் அதிவாரம் ஏழாவது வசனத்துக்கு போங்களேன்

இன்டர்நெட் இப்போ எல்லாம் கட் ஒரு நிமிஷம் கரண்ட் போயிடுச்சு கொஞ்சம் இன்டர்நெட் கட் ஆகும் நீங்கள் கொஞ்சம் ஜெபத்தோட காத்திருக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன் சரிங்களா நான் இன்னைக்கு கொஞ்சம் யோகிச்சேன்